அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி காலையில் 5 to 5:15க்கு ஒரு சின்னதாக ஒரு மெடிடேஷன் பண்ணேன். ரொம்ப திருப்தியாக இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் ட்ரை கிரேப்ஸ் வாட்டர் நேற்றுக்கே ஊற வச்சது தான், அது குடித்தாச்சு. 30 மினிட்ஸ் வாக்கிங் போனேன். அப்புறமா 5 பாதாம், 5 உலர் திராட்சை எடுத்துக்கிட்டேன். அதுவும் நேற்றுக்கு நைட்டே ஊற வச்சது தான். அது கூடவே வந்து பசுமஞ்சள் நீர் மதிப்பு கூட்டியது, அது என்னன்றது இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் போட்டிருப்பேன், அது போய் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இன்றைக்கி ஆரோக்கிய உணவு தான் எடுத்தேன். இயற்கை உணவு எடுக்க முடியல, அதனால் ஆரோக்கிய உணவு எடுத்தேன். ஆரோக்கிய உணவுனா என்னன்றதையும் என்னுடைய வீடியோஸில் பதிவு பண்ணியிருப்பேன், அதையும் செக் பண்ணுங்கள். என்னென்ன எடுத்திருக்கேன்றது சொல்கிறேன். கருப்பு கவுனி கஞ்சியும் சுரக்காய் அடையும் மூக்கடலை சுண்டலும் கேரட் பீன்ஸ் பொரியலும் எடுத்திருக்கேன். இதில் சுரக்காய் அடை வந்து நான் வந்து ஃபோட்டோ எடுக்கலை, 2 பீஸ் குட்டியாக எடுத்தேன். மினி தோசை மாதிரி எடுத்தேன். மறந்துட்டேன் ஃபோட்டோ எடுக்கும்போது, சாப்பிட்டுட்டேன். அதை லன்ச் வந்துட்டு கவுனி கஞ்சி வடித்த நீர் இருந்தது இல்லைங்களா, அது ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். அப்புறமா நீர் மோர் கொஞ்சம் நிறையவே ஒரு சொம்பு நிறைய எடுத்துக்கிட்டேன். அதுவே எனக்கு வயிறு ரொம்பிடுச்சு, அதனால் அதுக்கப்புறம் நான் எதுவுமே சாப்பிடல. அப்புறம் டின்னர் வந்து ஈவினிங் 6 ஓ கிளாக்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டேன். என்னென்ன எடுத்தேன்னா லெமன் ரைஸு, தயிர் சாதம், சுண்டல், கேரட் பீன்ஸ் பொரியல், மாங்காய் ஊறுகாய் இருந்தது, அது போட்டுட்டு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கான மெனு இவ்வளோதாங்க. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.